இன்று ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக தமிழக மக்களும் தமிழக பாஜகவினுடைய ஒவ்வொரு கட்சியினுடைய தொண்டர்களும் நினைக்கிறோம். இன்று நம்முடைய இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியிலே. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். வெகு நிச்சயமாக தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தான் வெற்றி பெறப் போகிறார். அன்புக்குரிய அண்ணன் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள்தான் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்க இருக்கிறார். இந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற கோயில்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நலனுக்காகவும் அன்பு அண்ணன் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தேர்தல் வெற்றிக்காகவும் அவர் பதவி ஏற்றதற்கு பின்னால் சீரிய முறையில் சிறப்பான முறையில் நல்ல உடல் நலத்தோடு பணியாற்றுவதற்காகவும் கோயில்களில் எல்லாம் இன்று அபிஷேகம் அர்ச்சனை இவையெல்லாம் ஏற்பாடாக இருக்கிறது. கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்று கோவை மாநகர் மாவட்டத்தில் மட்டும் 25 இடங்களில் 25 கோயில்களில் விசேஷ அபிஷேக அர்ச்சனைகள் நடைபெற்று வருகிறது. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மாவட்ட தலைவருடைய தலைமையிலே மற்றும் அவரோடு பன்னெடுங்காலம் பணியாற்றி இருக்கக்கூடிய அவருடைய அன்புக்குரிய நெருக்கமான கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இங்கு மகிழ்வோடு இருக்கிறார்கள். அன்பு தம்பி சுதாகர் அவர்கள் முதல் கொண்டு மற்றும் இன்னும் பலர் இந்த வாழ்க்கையினுடைய ஒரு பொன்னான தருணத்தை மிக மகிழ்வோடு அத்தனை பேரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு கட்சியினுடைய சாதாரண தொண்டராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கிய அவருடைய அரசியல் பணி, பொது வாழ்வில் அவர் முன்னெடுத்திருக்கின்ற பல்வேறு சிறப்பு வாய்ந்த மக்கள் நல திட்டங்கள், பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு மாநில தலைவராக 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக தொகுதி மக்களுக்கும் தமிழகத்திற்கும் அவர் ஆற்றிய பணிகள், அர்ப்பணிப்போடு இந்த கட்சியிலே இத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்து கிட்டத்தட்ட அவருடைய கல்லூரி பருவத்திலிருந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர் அவர்.